அனைவருக்கும் வணக்கம். நான் IRAIVI HOME FOODSலேருந்து பேசுகிறேன்ப்பா. இது நம்மளோட பிரண்டை ஊறுகாய். இது நம்ம தயாரிக்கிற தக்காளி தொக்கு. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்ல காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டான ஃப்ளேவர் இது. அடுத்து இது வந்து தக்காளி தொக்கு, சின்ன வெங்காயத்தில் பண்ணுறது. இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம தயாரிக்கிற முடவாட்டுக்கால் சூப் பவுடர். இது நம்ம தயாரிக்கிற நார்த்தங்காய் ஊறுகாய். இது முருங்கைக்கீரை சாதப்பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பிரண்டை இட்லி பொடி. இது ஃபுல்லாகவே நம்ம தயாரிக்கிற தயாரிப்பு பொருட்கள் எல்லாமே. இல்லை சிறுதானிய லட்டு ஐட்டம் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இரநூறு வகையான ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் நம்ம ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நம்பர் வந்து nine six two nine five double six one five eight IRAIVI HOME FOODS. இது காம்போ பேக்காகவும் கிடைக்கிது உங்களுக்கு. இது எல்லா பொருளும் சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடைக்கும். வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நூறு கிராம் இரநூறு கிராம் ரேஞ்சில் கிடைக்கும். இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். இது வந்துமே முடவாட்டுக்கால் சூப் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது வந்து சின்ன வெங்காயம் தக்காளி மட்டும் நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டுட்டு அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நீங்கள் சூப்பாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஆளுக்குன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு உப்புக்கள் போட்டிங்கன்னா சூப் ரெடி ஆயிரும். இது வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிற போது உடம்பில் இருக்கிற கை கால் மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, நாள்பட்ட சளி எல்லாத்தையுமே வெளியேற்றி கொடுக்குது. நான் என் குடும்பத்தார் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் நம்ம ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம நம்பர் வந்து nine six two nine five double six one five eight. இது நம்ம தயாரிக்கிற நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய், நிறையா ஊறுகாய் ஐட்டத்துலேயே ஒரு ஐம்பது வகையான ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் நம்ம ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம number nine six two nine five double six one five eight. இந்த பொருட்கள் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுக்கு காம்போவாக கிடைக்கும். நீங்கள் வேணும்னா நம்மளை நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.